அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 11/5/2024 சனிக்கிழமை. இன்று சுக்லபட்ச சதுர்த்தி என்று சொல்லப்படுகின்ற வளர்பிறை சதுர்த்தி விரத நாள். ஆனைமுகத்தான் விநாயகப் பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். ஆயுள் விருத்தியாகும். காரியங்களிலே ஏற்பட்ட தடைகள் விலகும். காரியங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். இப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த விரத சதுர்த்தி நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்க, எல்லாம் வல்ல கற்பக விநாயகரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் நாள். இன்று அதிகாலை 4:56 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று பிற்பகல் 1:08 வரை மிருகசீர்ஷ நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். வியாழ பகவானால் நல்ல செய்திகள் வந்து சேரும். சுபகாரியங்கள் வீட்டிலே நடப்பதற்கு நல்ல சமிக்ஞைகள், நல்ல சகுனங்கள் தென்படும் நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு அந்த முயற்சிகளிலே நல்ல வெற்றிகள் கிடைக்கும் நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தடைகள் குறையும். நல்ல தகவல்கள் செய்திகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு அற்புதமான நாள். பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சாப்பாடு, உணவு, ஃபுட் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்கள் முதியவர்களுக்கு ஆரோக்கியத்திலே சிறு குறைபாடுகள் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாலை நேரத்தின் பின்னர் கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், நல்ல வழி கிடைக்கும், எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள், நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாள். உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவி இடையே இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளால் பிள்ளைகளால் பெருமை அடையும் நாள். தாய் தந்தையரின் ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்கள், ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று மதிய நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த கல்லூரிகளிலே படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. மிதுன ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். சாப்பாடு விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேரத்திலே லேட்டாக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முடிந்தால் சீக்கிரமாக 8 மணிக்குள் சாப்பிடுவது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம், ஸ்கிராப் ஐட்டம் சேல்ஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், யூடியூபராக இருப்பவர்கள், ஃபேஸ்புக்கில் இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வருகின்ற நாள். நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சினிமா சின்னத்திரையிலே ப்ரொடியூசராக இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் தடைகள் குறையும். நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. கடகராசி அன்பர்களே, வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. அஷ்டமத்து சனி காலமாக இருப்பதனால் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆஃபீஸ் அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் பணிபுரிபவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் பண்ணுபவர்கள் மற்றும் மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான ஒரு நாள் இந்த நாள். பிள்ளைகள் குழந்தைகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். தாய் தந்தையரின் ஆரோக்கியம் மேம்படும். பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வருகின்ற ஒரு நாள். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். ஊர் மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் வந்து சேரும். உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். சினிமா மற்றும் சின்னத்திரையிலே ப்ரொடியூசராக இருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரக்கூடிய நாள். லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் இருப்பவர்கள், செவிலியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வருகின்ற நாள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்க்கையிலே இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனி பகவானால் சங்கடங்கள் விலகும். காரியங்களிலே இருந்த இழுபறி நிலைமை மாறும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். சமூக சேவையாளர்களாக இருப்பவர்கள், ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று பூ வியாபாரம், பழ வியாபாரம் செய்பவர்கள், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரியாக இருப்பவர்கள், அரிசி கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் வியாபாரம் செய்பவர்கள், ஜூஸ் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று ஆடிட்டராக இருப்பவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கேரியரில் அடுத்த லெவலுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் வருகின்ற ஒரு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 8. துளாராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வியாழ பகவான் அஷ்டமஸ்தானத்திலே சஞ்சரிப்பதனால் சில விஷயங்களிலே பொறுமையாக நீங்கள் இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து போக வேண்டும். குறிப்பாக மாணவர்கள் படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அதீத கவனம் தேவை. வாகனங்களை ஓட்டும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இந்த பைக் ரேஸ் போவது, ஓவர் ஸ்பீடாக செல்வது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள் மற்றும் பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் பெறவும் தீய பலன்கள் குறையவும் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 9. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, யோகமான நாள். வியாழ பகவானின் பார்வை விடுவதால் இழுபறியாக இருந்த விஷயங்கள் திடீரென நடக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். தாய்வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல உங்களுக்கு பிடித்த வரன்கள் கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் விட்ட தவறுகளை திருத்தி கொண்டு வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் வருகின்ற நாள். கடன் விஷயத்திலே வியாபாரிகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சினிமா மற்றும் சின்னத்திரையிலே மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்ட்ரஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. இன்று கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும். ஆனந்தமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வாக்குஸ்தானத்திலே ராகு பகவான் இருப்பதனால் பிடிவாதம் காட்டக்கூடாது. சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டும். குழந்தைகள் பிள்ளைகள் விஷயத்திலே நீங்கள் பணிந்து போவது நல்லது. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். மீடியேட்டராக புரோக்கராக இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும்.
மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், ஹார்ட்வேர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு புது வேலை வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சம்பள விஷயத்தில் மட்டும் கரார் காட்ட வேண்டாம். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போவது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்கள் பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் பணம் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகளை குறைக்க வேண்டும். நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டாம். அதே நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மார்பிள் டைல்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், டயர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்க நாள். இன்றைய வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். ஏர்போர்ட், ஹார்பர் மற்றும் ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. கும்பராசி அன்பர்களே, சுகமான நாள். கேதுவினால் உங்கள் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். ஹார்ட் பேஷண்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலே இஎம்ஐ கட்டுவதிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் வந்து சேர்கின்ற நாள். இன்று கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். சகோதரிகளாலும் சில நன்மைகள் கிடைக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். டைவர்ஸுக்கு அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. மீனராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் வரும். மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டாம்.
இன்று விவசாயிகளுக்கு இருந்த கடன் பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இழுபறியாக இருக்கும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே போல இன்று மாணவர்கள் வெளிநாட்டிலே சென்று படிப்பதற்கு விரும்புபவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் பெறவும் தீய பலன்கள் குறையவும் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் தருகின்ற நாளாக இருக்க எல்லாம் வல்ல பெருமாள் மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.